ஈஸியான காலிஃப்ளவர் பொரியல் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் காலிஃப்ளவர் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கிண்ணம் எடுத்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சூடானதுக்கப்புறமா காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் காலிஃப்ளவர் க்ளீன் ஆகும். தாளிக்கிறதுக்கு சோம்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு இந்த மாதிரி. இந்த டைமில் காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ண போகிறோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க வேகிறதுக்காக. சுவையான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.